சிவாய நம. இது SivaSivaSidharTV. நான் உங்கள் குமரன். காணொளி காணும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் செய்து தங்களின் அன்பான ஆதரவை அடியனுக்கு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று நாம் காணவிருக்கும் காணொளியானது ஓம் ஸ்ரீ சற்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சுவாமிகளின் 232ஆம் ஆண்டு மகா குரு பூஜையாகும். ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் 27ஆம் தேதி 10/5/2024 வெள்ளிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் கூடிய நன்னாளில் சுவாமிகளின் மகா குரு பூஜை மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இடம் ஓம் ஸ்ரீ சற்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சுவாமிகள் ஜீவசமாதி சித்தர் பீடம், ஓதியம்பட்டு, புதுச்சேரி. சிவாய நம.
கெடுத்தாயன கெடுமாறே.
மாறி நின்றனை கெட கிடந்தனையம் மதியிலி மட நெஞ்சே தேறுகின்றிளமினி உனை சிக்கன சிவனவன் திரள் தோள் மேல்.
நின்றது கந்தனை ஆயிரம் நெக்கில நீக்காயா.
மானே அருளாய் அடியே உன்னை வந்து உருமாறே. மானே அருளாய் அடியே உன்னை வந்து உருமாறே.
ஆனந்தாகீதம்.
10 ஆனந்தாகீதம். மாறில்லாத மாத பரிசு பெற்ற நின் மெய்மை அன்பரும் மெய்மை மேவினார். ஈரில்லாத நீ எளியாகி வந்து ஒளிசை மானுடம் ஆக நோக்கியும் கீழில்லாத உடையனாயினேன் கடையனாயினேன் பட்ட கீழ்மையே மயிலங்கு நல் தெளிவே தெட்டேகும் மாலே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே. மானே அருளாய் அடியே உனை வந்து உருமாறே. ஆராடியேன் அயலே மயில் கொண்டு அழுகேனே அழுகேன் என்பான் அன்பா மாம்பா அளசேர்ந்த மெழுகே அண்ணா பணிவேனே. அடியாரும் அணியார் பாதம் பொருத்தி அழுகும் அருதி என்றார். யானம் களவு அறுத்து நின்று ஆண்டமை கருத்தின் கசிந்துணர்ந்திருந்தேயோ.
உளவு கருத்து உன்னை நினைந்து உளம் பெருகான் செய்தது இறை நெஞ்சே. பலது அறுத்துடையான் நோக்கி தன் கூறலை தொழுகிற நெடுங்காலம்.
ஊனையானிருந்தொம்புகின்றேன் கெடு.
காட்டே.
ஆயினாகிய என்னருள் புரிந்த என் தலைவனை நனிகானேன்.
பொய்வனே கல்லும் மண்ணும் மரமெனக் கொண்டு
ஒரு போதிங்கே உனை காண்பான் பலவா முனிவன் அணிவான் பங்கா வந்திங்கு ஆட்கொண்ட
இருப்பதானேன் உடையானே.
உடையானே நின் மனை மூழ்கி உள்ளம் உருகும் பெருங்காதல் உடையான் உடையான் என் பாத
திருவேணி எந்தாயெங்கு புகுவேனே. பொழுதில் ஒன்றுர தெரிந்தேனே. ஊனிலாலே ஒன்றுர போதி ஒன்றுர தெரிந்தேனே. கைமாறு கொடுத்த
யானை.
வருக என்று நமச்சிவாய புகலிடம் பிறிதொன்றில்லை.
எம்மானே
மானோர் நோக்கி உமையா பங்கா மறையூர் அறையா மறையோனே தேனே அமு.
நான் போற்றி போற்றி பழுத்தேன் உன்னை என்னை ஆருடை
கடமை போற்றி ஒளித்திருக்கும் வாழ்வு போற்றி.
கொம்பரால் வளமுள் மங்கை கூறவன் போற்றி.
எம்பிரான் போற்றி இல்லை திருச்சிற்றம்பலம படுகின்றது அமையாராய் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியே.
அடியே நல்லே சொல்லோ தான் என்னை ஆட்கொண்டு கொள்ளோ அடியாரானால் எல்லாரும் உன் தாழ் சேர்ந்தார்.
உடலும் இது நீக்கமாட்டேன்.